All that glitters are not gold அப்படின்னு படிக்கிறாங்க இல்லையா, ஒரு பழமொழி, மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. அது ஒன்றுதான் அருங்கொடை இயக்கம். அது பித்தளை, பொண்ணு இல்லை. உரசி பார்த்தா பித்தளைன்னு தெரிஞ்சிடும். என்ன உரசி பார்க்கிறது? அது உறவு கேட்கிறதா என்று உரசி பார்ப்பது, சோதித்து பார்ப்பது. அதான் இப்ப பார்க்கிறோம். ஒருத்தர்கிட்ட போய் கேள்வி கேட்டா உடனே அவர் சண்டைக்கு வருவார். அவங்களும் ஒரு திருவிழியத்தை தானே கடைபிடிக்கிறார்கள். ஆமாய்யா, திருவிழியத்தை வச்சுக்கிட்டு தான் என்ன பண்றான், ஒரு ஜபத்தை உருவாக்கி அந்த ஜபத்தை ஒன்றை சொல்ல வச்சு உறவு வேணான்னு சொல்ல வைக்கிறான் சாத்தான். அதுக்கு பேர் தான் பறவை நாகம். அதை குறித்து தான் அன்னை மரியாள் கவலைப்படுகிறார்கள். அப்ப அந்த ஞான மேய்ப்பர்கள் பத்தி பார்த்தோம் அல்லவா? அப்ப இந்த ஞான மேய்ப்பர்கள், நாம் ஞான மேய்ப்பர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அது என்னுடைய உறவு, என்னுடைய அந்த அன்பை வெளிப்படுத்தும் செயல், கடவுளிடம் வைத்திருக்கும் அன்பை வெளிப்படுத்தும் செயல். சரியா? இப்ப இந்த சூழ்நிலை விட்டுட்டு இந்த ஞான மேய்ப்பர்கள் என்ன பண்றாங்கன்னா, Who forget the sheep. ஷீப்னா ஆடுகள், நாமெல்லாம் மேய்ப்பர்கள் அப்படின்னா குருமார்கள், ஆயர்மார்கள், இவர்களெல்லாம் நம்மை மேய்ப்பவர்கள். அருட்சகோதரிகள் கூட வைத்துக் கொள்ளலாம், அருட்சகோதரிகள் என்றும் வைத்துக் கொள்ளலாம். அவர்களும் மேய்க்கிறார்கள், ஞான மேய்ப்பு வேலையை செய்கிறார்கள். ஆனால் அவர்களெல்லாம் அவர்களுடைய ஆடுகளை மறந்துட்டார்கள். நம் நம்ம கடமை செய்கிறோம், நமக்கு வேண்டிய ஞான தம்னாலான உதவியை அவர்களுக்கு செய்ய வேண்டும் என்பதை நாம் செய்கிறோம். பொருள் உதவியோ சரீர உதவியோ செய்து விடுகிறோம். ஆனால் அவர்களுடைய கடமை என்னன்னா நம்மை பாதுகாப்பது. யாரிடமிருந்து? இந்த பறவை நாகத்திடமிருந்து. முதல்ல வந்து அறுபத்தஞ்சுக்கு முன்னாடி நாகத்திடம் இருந்து. நாகன்னா சாத்தான், சாத்தான் வடிவிலே வருவான், பாவம் புண்ணியம் அப்படிங்கிற வடிவில இருந்தான். இப்பொழுது புண்ணிய வடிவில் வருகிறான். அதான் பறவை, பறந்தும் தாக்க முடியும். புண்ணியம்னா எல்லாருமே செய்வார்கள். அப்ப எல்லாரும் செய்யல, கடவுளுக்கு எதிராக செய்யறோமா கடவுளுக்காக செய்யறோமா அப்படின்னு ரெண்டு நிலைப்பாடு இருக்கிறது புண்ணியம் செய்யும் பொழுது. அப்ப அந்த நிலைப்பாடு எடுத்த சாத்தான் எது? புண்ணிய வடிவில் வரக்கூடிய சாத்தான். இந்த சாத்தானிடமிருந்து நம்மை ஆடுகளை காக்கும் பொறுப்பு யாரிடம் உள்ளது என்றால் இந்த ஞான மேய்ப்பர்களிடம் உள்ளது. ஆனால் இப்பொழுது என்ன நடக்கிறது, அந்த ஞான மேய்ப்பர்களே என்ன செய்கிறார்கள் என்றால் அந்த சாத்தானிடம், அந்த பறவை நாகத்திடம் பிடிச்சி பிடிச்சி கொடுக்குறாங்க. சீப்பை காணிக்க, இந்த எடுத்துக்க, சாடு சாடு அப்படின்னு பலி கொடுக்கிறார்கள். எப்ப ஒவ்வொருவரும் ரெக்கமெண்ட் பண்ணி அருங்கொடை இயக்கத்தில் சேர்க்கும் பொழுது எப்படி ரெக்கமெண்ட் பண்ணி சேர்க்கிறார்கள்? Praise the Lord அப்படின்னு கத்துவான் ஒரு ஆளு மேடையில் நின்றுட்டு. இந்த ஞான மேய்ப்பர்ல ஒரு ஆளு Praise the Lordன்னு கத்துவான். இந்த கூட்டம்லாம் Praise the Lord சொல்லும் பொழுது அப்படியே அந்த பறவை நாகம் அப்படியே சுழட்டி சாப்பிட்டது மாதிரி அவ்வளோ பேர் மேலேயும் விஷத்தை கக்குறது, நெருப்பு தான் கக்குன்னு சொல்வார்கள் அல்லவா? அப்ப அந்த நெருப்பு அப்படி ஊதிச்சுன்னா எல்லா பேரும் செத்து போயிடலாம், எல்லா ஆன்மாக்களும். அருங்கொடை இயக்கத்துல யாரும் சாவதில்லை, மாறாக செத்தவங்க கூட உயிர் உயிர் பெற்று வந்து தன்னுடைய ஆன்மாவை சாவடித்துக் கொள்வான். அதெல்லாம் நடக்கும். ஆனால் சாவு என்பது இந்த உடல் சாவை குறித்து சொல்லவில்லை, மாறாக ஆன்ம சாவு. அந்த பிரேசலாடுங்கிறது ஒரு தீ, பறவை நாக வாயிலிருந்து வரக்கூடிய ஒரு தீ போன்றது, நெருப்பு போன்றது. அந்த நெருப்பு அங்கே சொன்ன அனைவரும், அந்த பிரேசலாடு திருப்பி சொன்னாங்க இல்லையா, அவ்வளவு பேருடைய ஆன்மாவை பறித்து விடும் தீ. ஏன் பிரேசலாடு என்பதும் அந்த சபையுடைய ஜெபம். நல்லா புரிஞ்சுங்க. அதுல என்ன தப்பு இருக்கு? பிரேசலாடுங்கிற வார்த்தையில தப்பு இல்ல, பிரேசலாடுங்கிற நோக்கத்துல தப்பு இருக்கிறது. பிரேசலாடு சொல்வதன் நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த நாகத்துடைய, பறவை நாகத்துடைய ஆவியை கேட்கும் செயல். அதனாலதான் அது தப்பு. பறவை நாகத்தின் ஆவியை கேட்பது என்றால் என்ன? ஆவியே என் மீது இறங்கி வாகும், ஓ தூய ஆவியே அப்படின்லாம் பாடுறாங்க இல்லையா? அது பாடும் பொழுது எந்த ஆவி இறங்கி வருதுன்னா இந்த ஆவி இறங்கி வருது, டிராகனுடைய ஆவி, பறவை நாகத்துடைய ஆவி அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். பறவை நாகத்துடைய ஆவியை நான் பெறுவதால் எனக்கு என்ன ஆதாயம்? ஒரு ஆதாயம் இல்லை. மாறாக அந்த ஆவி தரக்கூடிய அந்த வல்ல செயல்கள், அடையாளங்கள், இதெல்லாம் தான் அதில் ஆதாயம். அதனாலதான் ரெண்டு தெசலோனிக்கர் ரெண்டுல ஏழுல இருந்து எடுத்து பார்த்தீங்கன்னா, அவன் சாத்தானின் ஆற்றலால் வருவான் என்று சொல்கிறது. என்ன சொல்கிறது என்றால், மீட்கவல்ல உண்மையின் பால் ஆர்வம் காட்ட மறுப்பவர்களை முற்றிலும் ஏமாற்றி தீங்கிழைப்பான். இப்ப மீட்கவல்ல உண்மை என்னன்னா, நான் பார்த்து வந்தது நற்கருணை ஆண்டவர். நற்கருணை ஆண்டவர் மூலமாக கடவுளிடம் உடன்படிக்கை செய்து அவருடைய உறவை கேட்பது, இதுதான் பார்த்தோம். அப்ப அந்த நற்கருணை மீது ஆர்வம் காட்டாத நபர்களை இவன் ஏமாற்ற வேண்டும் என்பது கடவுளுடைய திட்டம். ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டுல பதினொன்னு வாசிங்கன்னா அது சொல்லப்பட்டிருக்கும். என்ன என்றால், அழிந்து போகிறவர்களை முற்றிலும் ஏமாற்றி தீங்கு இழைப்பான் என்று சொல்கிறது அல்லவா? அதுல எனவே கடவுள் அவர்களை வஞ்சகாற்றலுக்கு உட்படுத்தினார் அப்படின்னு கடவுள் இவர்களுக்காக ஏற்பாடு செய்திருப்பதுதான் அருங்கொடை இயக்கம். இதெல்லாம் ஏன் பார்த்துட்டு இருக்கோம்னா, the shepherd who forgets the sheep அப்படின்னு அன்னை மரியாள் இவர்களுக்கு வர்ணனை கொடுக்கிறார்கள் உருவகம் வடிவில். இந்த ஷெப்பர்ட்னு பார்த்தோம், ஆயர்களும் குருமார்களும் பார்க்கிறோம். அப்ப இவர்கள் இதையெல்லாம் மறந்து விடுகிறார்கள். எதை? நற்கருணை ஆண்டவர் மூலமாக தான் மீட்பு என்பதை மறந்து விடுகிறார்கள். நற்கருணை ஆண்டவர் மீது உள்ள நம்பிக்கை தான் ஒருவரை மீட்கும் என்பதை இவர்கள் நம்புவதில்லை. ஆனால் இவர்கள் மீட்பு பெற வேண்டுமே என்ற கவலை இந்த மேய்ப்பர்களிடம் இல்லை. அதான் forgets the sheep. ஆயர்களுடைய, அதாவது மேய்ப்பர்களுடைய வேலை என்ன என்றால், ஆடுகளை பேணி கவனிக்க வேண்டும், ஆடுகள் உயிரை விற்றாமல் பாதுகாக்க வேண்டும். அப்ப இந்த பறவை நாகம் வந்து இந்த ஆடை திங்க வருது.
அருங்கொடை இயக்கம் என்ற பெயரில் ஒரு அசுத்தாவி அந்த உறவு கேட்காத நம்பிக்கையை புகுத்தும் அசுத்தாவி அந்த நம்பிக்கையை கத்தோலிக்கர்களிடையே புகுத்த வருகிறது. அந்த நம்பிக்கையை புகுத்தப்பட்ட உடனே இந்த ஆடுகள் இறந்து விடுகின்றன. இப்படி இறந்து போகிறார்களே என்று நாம் சொன்னாலும் அதை குறித்து கவலைப்படாதவர்களாக, காதிருந்தும் கேளாதவர். அல்ல, Matthew பதிமூணு பத்துல இருந்து பதினஞ்சு வாசிங்கன்னா சொல்வார், காலு காதிருந்தும் கேளாதவர் என்று சொல்வார். அந்த நிலைப்பாட்டை எடுப்பவர்களாக இந்த ஆயர்களும் குருக்களும் இருக்கிறார்கள். இவர்கள்தான் தங்களுடைய ஆடுகளை மறந்தவர்கள். ஐயா, நம்ம அந்த ஆடுகள்லாம் காப்பாற்ற நம்முடைய கடமை தான் அப்படிங்கிறதை மறந்து விட்டார்கள் அப்படின்னு இங்கே சொல்லப்படுகிறது. நாளை பார்ப்போம்.